போற்றி. சிற்றம்பலம் சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தம்பிரான்.
உனக்கில்லாததோர் வினையாமல் என் வினை ஒத்த பேர் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலகனே உன்னை சார்ந்திலே.
சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் தலையாயனே பட்டனே அருள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. மலங்கினேன் கண்ணீர் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விலை வந்து அருந்திலே.
இலங்குகின்றனின் செவடிகள் இரண்டும் வைத்திடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
நான் கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. உன்னாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானும் நாததோ நாணம் எய்தி நடுக்கடலுள் அருந்தினார்.
பேரோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி புகைத்தலோ காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சிலமேதும் அறிந்திலாத எம் சிந்தை வைத்த சிகாமணி.
காலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. வேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய்.
சாதல் சாதல் கொள்ளாமையற்ற தனிச்சரண் சரணாகன காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
ஆதலால் உன்னை ஓத நீ வந்து கழுகுன்றிலே.
காட்டினாய்
இயக்கி மாறரு பத்து நால்வர் எங்குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பழ வல்வினை குள்ளர்ந்தவும்.
துயரமத்தனை ஆண்டு கொண்டனை தூய்மலர் கழல் தந்தனை கயக்கவை கடியார் முனே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
கயகலை
கடியார் முனே வந்து காட்டினாய்
கழுகுன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனமர் திரு காரணீஸ்வரர் திருவடிகள் வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
மயங்கி இறப்பதற்கு காரணமாய் அந்தரமே திறந்து போய் அருணரையில் வீழ்வேத்தே.
சிந்ததனை தெளிவேத்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகொண்டில்லை கண்டேனே.
வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு அனைத்திருக்கும் வினையோடு தளர்வைது கிடப்பேனே.
என பெரிதம் ஆட்கொண்டு என் பிரபலத்தை இனியிலேயே அனைத்துலகம் தொழும் தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே.
உருத்தெரிய காலத்தே உள்புகுந்தன் உளமன்னி கருத்தரித்து ஓன்பு கருணையினால் ஆண்டு கொண்ட
திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருகினால் ஆயடியே அணிகொண்டில்லை கண்டேனே.
வல்லாத புல்லறிவில் கரைப்பட்ட நாயேனை வல்லாத நாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம்.
எல்லோரும் காண எந்த பசுவாசம் மறுத்தானே எல்லோரும் இறங்கி தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே.
ஆதிகுலம் எண்ணம் பிற்பட்டு தடுமாறும் அதமினி நாயேனை அல்லலர் கொண்டு.
பேதை குணம் பிறருருவாம் யானென்று உரைமாய்க்கு போதிலமுதானானை உலகுதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூட்டு இவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை.
திருச்சிற்றம்பலமன்னி மறையவரும் வானவரும் வணங்கின கண்டேனே.
பசிமையும் பரிசுமில்லா பசுபாசம் அறுத்தருளி சித்தனிவன் என்னை ஆக்குவித்து பேராமே.
சித்தமெனும் என் கயிற்றால் திருவாதம் கட்டுவித்த வித்தகனர் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
பாவகத்தால் தமக்கொண்டு அறிவு இன்றி விளைவொன்றும் அறியாது விரும்பியன கிடப்பேனுக்கு.
அளவில ஆனந்தம் அழித்தன்னை ஆண்டானை அளவில வானவரும் ஒன்றில்லை கண்டேனே.
வாங்கினோடு பரிது ஒன்றும் அறியாத நாயேனை வாங்கி உள்ள கொடி வளர உழப்பில்ல அன்பருளி.
வாங்கி வினை மலமறுத்தே வந்தருணை தந்தானை அங்குமறை பயில் தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையதை.
வேதங்கள் கெடுத்தாண்ட இளருளிய மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள் பிரார்த்தனை இருந்தா சொல்லுங்கம்மா.
போற்றி போற்றி.
பிரார்த்தனை பத்தி
பிரார்த்தனை வரணும்.
எல்லாரும் வேண்டிக்கோங்க, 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 வேண்டிங்க.
இயல்பா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இங்க ஒருத்தங்க பணி செய்வாங்க தெரியுங்களா? கற்பவர் குண்டா நிர்மல்.
புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது
தாட்சாயணி அம்மா, தாட்சாயணி அம்மா.
உலர்ந்தே
போனேன் உடையானே உளவாயின்ப
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
உளவாகின்ற
சுடர்காண்பார்
எல்லாம் போயிட்டு
அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேனே.
எடுத்து முகத்தை காட்டுங்க.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங்கூற யானவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றே.
திரும்பி
கடியேனுடைய கடுவினையே களைந்த கருணை கடல் பொங்க உடையாயடியே உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
அருளார் அமுத பெருங்கடல்வாழ் அடியார் எல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே.
அருளார் மனக்கோளுமை வருமானென்று கண்டார் வெருளாமன் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாயடியேன் இடக்களைந்த அமுதே அருமாமணி முத்தே.
பூண்டார் விலகேன் சுடரணையாய் கொண்டனேற்கும் கொண்டாங்கொள் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே முதலே.
மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியாலும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால்.
பாவியேற்கும் பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாகை யானென்று யாரோ இன்றி அருகலே.
அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகலெகவும் புறமே கிடந்து புலை நாயே புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா மறவா நினையா அளவில்லா மாலா என்ப மா கடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கி ஏசத்திங்கு பெருத்தல் அழுகோ அடினாயே.
உடையாய் நீயே அருளின்று உணர்ந்தார் ஒழிந்தே கழி தொழுந்தே சுடரால் அருளால் இருள் நீங்க சோதி தான் துணியாயே.
துணியா முருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து தினியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேகின்றே.
அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளழிய கனியார் கொள்ளை வந்தருளே கரிகோர் பாதம் தாராயே.
தொல்லை தந்தருளே
தாரார் அருள் ஒன்று இன்றியே தந்தார் என்றும் தமரெல்லாம் ஆரார் நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ.
சீரார் அருளால் சிந்தனையே திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் மெகா நானோர் தோளா துறைவோர்கால் நம்பி இட்டால் வாழ்ந்தாயே.
ஊனே உனை வந்தே உருகே பெறுவோம் உள்ளத்தை போனே அருளும் காலம்தான் கொடியேற்கென்றோ போற்றுவதே.
குந்தி குந்தி உன்னடியார் துணிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியத்தை வற்றல் மரம் போல் நிற்பேனோ.
ஓடி ஓடி உடையாயோடு கலந்துள் உருகி பெருகினக்கே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம் இளையவம் என்னாடுடைய சிவனே போற்றி. மான்கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
உழைத்தார்.
33. குழைத்த
சிவன் முன்னாடி கூப்பிடுறாரு.
குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் ஆவாய் உடையாய் கொடுவினையே குழைத்தால் உறுதி உன்னோதான் உமையால் கணவாயனை ஆழ்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ திரைசே சடையாய் முறையோ அழைத்தால்
என்று அழைத்தால் அருளால் ஒளிவதே
அம்மானே உன் அடியேத்தே.
அடியேன் அல்லல் எல்லாமும் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேறினையால் கூறாயன் கோவே ஆவாய் என்றருளி.
செடி சேருடலை சிதையாது ஏத்து எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றாம் போதுமே.
ஒன்றும் போதாயாதேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய் போதான் ஏழை பங்காயம் கோவே.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என் தான் கேட்டது இறங்கினாய் என் தோல் மக்கள் எம்மானே.
மானே நோக்கி மணவாளா மண்ணே நெஞ்சி மரப்பேத்து பூனே புகையங்கனை நோக்கி உடல பண்ணு கேட்டாய்.
ஆனால் அடியே அறியாமை அறிந்தே நீயே அருள் செய்து கோனே கோவே கொள்ளும் நான் என்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் மறை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பணி இங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் வேறோ வகையன் சிவலோகா திகைத்தால் ஏற்ற வேண்டாவோ.
வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய்.
வேண்டி நீ யார் அருள் செய்தார் நானும் அதுவே வேண்டினதால் வேண்டும் பரிசொன்று உண்டேனில் அதுவோ உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்த ஆவியோ உடலும் உடைமை எல்லாமோ குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ.
என்றோர் இடையோ எனக்குண்டோ எந்தோர் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயே கடையாய் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி.
ஆய கடலே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காய விடுவாய் உன்னுடைய கழகி வைப்பாய் கண்ணுதலே.
கண்டார் முதலோய் கடலினைகள் கண்டேன் கண்கள் களி கூற என்னாதிரமும் பகலும் நான் அவையே என்னும் இது அல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்தும் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே காட்டினாயே. அரற்று நின்றேன் உடையானே, திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதமெனக்கு புராண நீ தந்து அருளாயே. புழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. புழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். எம்பெருமான் மணிவாசக பெருமான் மலடிகள் போற்றி போற்றி.